பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நான் இப்போ இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பனிரெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ, மே மாத பலன்கள். இதில் நீங்கள் நம்ம இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது, எங்கே நகருதுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சனி பகவான் பயிற்சி ஆகிட்டார். அதனால மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால அதே மாதிரி சுக்கிரன் உச்சமாக இருக்கார். புத பகவான் நீச்சமாக இருந்தார். ஆனால் நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருந்தார் சுக்கிரனோட இருந்ததுனால. அவர் ஏழாம் தேதி மேச வீட்டுக்கு வர்றார். வந்து இந்த மாதம் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பார். கடைசியாக தான் நகர்வார். அதை நான் பலன் வரும்போது சொல்கிறேன். சூரியன் வந்து பதினைன் பதினான்காம் தேதி வரைக்கும் மேச வீட்டில் இருப்பார். அது உச்ச வீடுன்னு சொல்கிறது. அதான் சித்திரை மாதம் அவங்களுக்கு. இப்போ அவர் பதினஞ்சாம் தேதி ரிஷப வீட்டுக்கு வருவார். ரிஷப வீட்டுக்கு வந்தாலும் அவர் வீட்டுக்கு பத்தில் இருக்கிறதுனால திக்பலமாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி பயிற்சி ஆகிறார். அதான் குரு பயிற்சிங்கிறது. இவ்வளவு காலம் எங்கே இருந்தார்? ரிஷப வீட்டில் தன்னுடைய பயணத்தை செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ பதினான்காம் தேதி மிதுன வீட்டுக்கு போய் அவர் ஒரு வருஷ காலம் அங்கே தான் இருப்பார். இடையில அதிசாரம் வாங்கி கடக வீட்டுக்கு போவார். அதெல்லாம் நம்ம மாத பலன்களில் விரிவாக சொல்கிறேன். செவ்வாய் பகவான் கடக வீட்டில் பயணம் பண்ணியிருக்காரு, நீச்சமாக இருக்காரு. கேது பகவான் ராகு கேது இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி. ராகு கேது பயிற்சி இந்த மாதம் பதினெட்டாம் தேதி. இது வரைக்கும் மீன வீட்டில் இருந்த ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வர்றாரு. கன்னி வீட்டில் இருந்த கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகிறார். அதான் இந்த இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். முக்கியமாக அந்த மாதத்தில் ரெண்டு பயிற்சி. அது திருக்கணித பிரகாரம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி தான். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம். உலகம் முழுவதும் இருக்கின்ற, நாடு முழு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு மே தினம் அப்படின்னு சொல்றது. அப்படி கொண்டாடக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்கும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் நமது யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் நண்பன் என்ற முறையில் ஜோதிடர் டி எஸ் மோகன்ராவ் சார்பாக வணக்கம், வாழ்த்துக்கள். சரி, இந்த புலன் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் சொந்த ஜாதக பலன் கிடையாது. ஏற்கனவே நம்ம சனி பயிற்சி வீடியோ விட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க.
அதே மாதிரி குரு பயிற்சி வீடியோ விட்டுருக்கோம், வழி வந்துடுச்சு, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ராகு கேது பயிற்சி இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும், பார்த்துட்டு வாழ்த்து சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதகத்தை எனக்கு ஆன்லைனில் கொடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஜாதகம் பார்த்துக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கு இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் இல்லை ஜாதகம் பற்றி பார்க்கணும்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லை ஃபோனில் கேளுங்க. இப்போது இந்த மே மாதம் பிறந்திருக்கு. இந்த மே மாதமும் இந்த குரு பயிற்சி ராகு கேது பயிற்சியும் உங்கள் அனைவருக்கும் நன்மையே நடக்கணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வேண்டிக் கொண்டே இருக்கும் நினைத்து கொண்டே இருக்கும் குமாரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கடக ராசியை பார்ப்போம். கடகம் அப்படின்னா பாதுகாப்பு, காவல், தைரியம், இரக்க குணம், கருணை உள்ளம், தாய், தாய் வீடு, இப்படியெல்லாம் சொல்றது கடகம். அற்புதமான ராசி லக்னம். சரி, இந்த கடக ராசிக்கு இப்போ இந்த மே மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கடக ராசிக்கு ஒரு வழியாக அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அதை நான் ஏற்கனவே சனி பயிற்சி வீடியோவில் சொல்லிட்டேன், பயப்பட வேணாம். ராசியிலேயே யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். செவ்வாய் யாரு? ஐந்தாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி. அப்ப அஞ்சு பத்துக்கு அப்ப கடகத்துக்கெல்லாம் யோகமான கிரகம் எது? ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் எதுனா செவ்வாய் தான். ஐந்துக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அஞ்சாம் இடம்னா உங்களுக்கு தெரியும், பூர்வீகம், குழந்தை, குல தெய்வம், தாய் மாமன், இதெல்லாம் நிறைய இருக்கு, அதிர்ஷ்டம். ஆமா, அந்த கிரகமும் ராசியில தான் இருக்கு செவ்வாய். பத்து தொழில சொல்ற கிரகமும் ராசியில தான் இருக்கு. அது நீச்சமா இருக்கே அப்படின்னா பெரிய அளவுக்கு அது நீச்சம் வேலை செய்யாது. ஏன்னா சந்திரன் ஆட்சியா இருக்கிறதுனால அது நீச்சம் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, கடகத்துக்கு யோகம் செய்யற கிரகமே செவ்வாய் தானே. அவர் எப்படி இருந்தாலும் இந்த பன்னெண்டு கிரகத்துல எங்க இருந்தாலும் நன்மையே செய்வார். அப்ப என்ன சார் கிடைக்கும்? இந்த செவ்வாய் ராசியிலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறாரு, ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, இந்த செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப நான்காம் இடம்னா வீடு, வீடு கட்ட போறீங்க, வீடு கட்டணும்னு ஐடியா இருந்தா இடம் வாங்கிக்கலாம். முதல் நாலாம் இடம்னா உங்க மனசு. அப்ப அந்த செவ்வாய் பார்க்கறதுனால மனசு பிரகாசமா இருக்கும், ஆக்டிவா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்க மனசு. நாலாம் இடம் ட்ரெஸ்ஸு, நீங்க போடுற ஆடை. அப்போ விதமான விதவிதமான ட்ரெஸ் வாங்கலாம், நல்லா இருக்கும். இடம் வாங்கி போடலாம். நாலாம் இடம் தான் வண்டி வாகனம், நீங்கள் ஓட்டுற வண்டி வாகனம், டூ வீலர் வாங்கலாம், கார் வாங்கலாம், நினைச்சாலாம் வாங்கிக்கலாம். நாலாம் இடம் உங்கள் அம்மா.
அப்ப செவ்வாய் பார்க்குது, அம்மா உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும், அம்மாவுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கும், அம்மாவுக்கு சொத்து சுகம் சேர்க்கை உண்டு. நாலாம் இடம் தான் வயல். அப்ப செவ்வாய் பார்க்குது, நல்ல வயல்ல விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அது நீர் வீட்டிலேருந்து பார்க்கறதுனால நீர்ப்பாசனம் நல்லா இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக நான்காம் ரா ராசியில் இருக்க செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்கும்போது இவ்வளோ அற்புதம் இருக்கு. அது மட்டும் இல்லை, செவ்வாய் பார்க்கும்போது குருவும் பார்க்குறாரு பாருங்க. குரு பயிற்சி ஆயிடுச்சு. நாலாம் இடத்தை செவ்வாய் பார்த்து குருவும் பார்க்கிறாரு. குரு யார் உங்களுக்கு? பாக்கியாதிபதி. அப்ப பாக்கியாதிபதி குருவும் பார்த்து ஒரு ஒரு வீட்டை வந்து இரண்டு சுபகிரகம் பார்த்தாலோ தொடர்பு கொண்டாலோ அந்த இடம் புனிதமாகும். இதுதான் ஜோதிட விதி. அப்ப இந்த மாசம் சொத்து வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சுகபோகமா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். குருவும் பார்க்கறதுனால. அடுத்து இந்த செவ்வாய் எங்க பார்க்கிறாரு? ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, கலத்திர ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அவருக்கு பேர் என்ன? மாங்கல்யக்காரன். அப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், அதுல மாற்று கருத்து இல்லை. செவ்வாய் பார்த்தா சந்திரனோட சேர்ந்து பார்த்தா இதுக்கு பேரு சந்திர மங்கள யோகம்னு சொல்றது. அப்ப மனைவிக்கு கணவனால யோகம், கணவனுக்கு மனைவினால யோகம், உங்க பார்ட்னருக்கு யோகம், உங்க சம்பந்திக்கு யோகம். அதாவது நீங்க எங்கெல்லாம் போய் சம்பந்தப்படுறீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த யோகம் அடிக்குது பாருங்க. ஒரு கிரகம் செவ்வாய் இருந்து என்னென்ன செய்யுதுன்னு. அடுத்து எட்டுல எட்டாம் இடத்தை பார்க்குது செவ்வாய். எட்டாம் இடம் என்ன உங்களுக்கு? ரகசியம், மர்மஸ்தானம், இதெல்லாம் சொல்றது. அங்க இருக்கிற ராகுவை செவ்வாயும் பார்க்குது, குரு பகவானும் பார்க்கிறாரு. அப்ப எட்டாம் இடம்னா ரகசியம். அப்போ உங்கள்கிட்ட இருக்க ரகசியம், திடீர் அதிர்ஷ்டம், புதையல், லாட்ரி யோகம் அத்தனையும் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். எட்டுன்னா ஒரு விபத்து நடந்திருந்தா அதனால உங்களுக்கு லாபமும் கிடைக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனி நடந்துச்சு, அப்போ ஏதோ ஒரு விபத்து, சிறிய விபத்து நடந்திருக்கும், அதனால யோகமும் கிடைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சூரியன், பத்துலையும் பதினொன்னுலையும் சூரியன் இருந்திருக்கார். நம்ம என்ன பேசியிருக்கோம்? பத்தாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும். அதுல சூரியனே இருந்தா அளவுக்கு அதிகமான நன்மைகள். அந்த சூரியன் உங்களுக்கு யாரு? தனஸ்தானாதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதி. அப்ப ரெண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துல இருந்தா அரசாங்கத்தால அனுகூலம் உண்டு, அரசாங்கத்தால பதவி உயர்வு உண்டு. ஏன்னா பதினொன்னுனா வெற்றி ஸ்தானம், ஐந்தாம் இடங்கிறது தான் பதவி உயர்வு சொல்றது. அப்ப அதுக்கு ரெடியா இருந்துக்கங்க, பொட்டி பொடிக்கை தூக்கிட்டு ரெடியா இருந்துக்கங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும் கம்பெனிலேயோ நிறுவனங்கள்லையோ கடைகள்லையோ. நீங்க சூப்பர்வைசராக இருந்திருப்பீங்க, வாங்க சார் மேனேஜராக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அலுவலகமாக இருந்தால் ஒரு போஸ்ட்லேருந்து இன்னொரு போஸ்ட்டுக்கு போவீங்க. ஆக இந்த மாதம் முழுவதும் எந்த விதமான தங்கு தடை இல்லை. எல்லா வயசுல இருக்கவங்களுக்கும் படிப்பு நல்லா இருக்கும், திருமண யோகம் உண்டு. மாங்கல்யக்காரன் பார்க்கறதுனால திருமண யோகம் கண்டிப்பா உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. மைனஸ் என்ன? வாக்குல கேது இருக்கு, ரெண்டாம் இடத்துல கேது. ரெண்டாம் இடத்துல கேது இருந்தா இறக்கப்பட்டு யாருக்கும் பணம் கொடுத்துடக்கூடாது. விஷயம் அவ்வளவுதான். பணம் திரும்ப வராது. அப்படி கொடுக்கணும்னு விருப்பம் இருந்தால் ஐயாயிரமா பத்தாயிரமா உங்கள் வருமானத்தை தான் கொடுத்துட்டு ஒதுங்கிக்கங்க. ஒரு லட்சம் கொடுத்தேன் ரெண்டு லட்சம் கொடுத்தேன்னா வராது. வாக்கில் கேது இருக்கும்போது பூச்சி பல்லு வரும், அல்லது பல்லு கம்ப்ளைண்ட் வரும், எகிறு வீங்கும், அல்லது கண்ணுக்கு ஒரு மருத்துவ செலவு உண்டு. ஆக வேற பெரிய பாதிப்பு இல்லை. எட்டுல ராகு பொதுவாக அசுப இடத்துல இருக்கலாம். ஆனால் மோஷன் போகிற இடம், யூரின் போகிறங்கல்ல ஸ்கின் ப்ராப்ளமோ டிஸ்டர்பன்ஸ் அரிப்போ கட்டியோ வராமல் பார்த்துக்கணும். ஆக இந்த மாதம் முழுவதும் எந்த விதமான தங்கு தடை கிடையாது. யாருக்கு? கடகராசிக்கு. கடகராசிக்காரங்க இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. குடுக்கல் வாங்கல், பணம், ஃபைனான்ஸு, கார் ஓட்டுறவங்க கவனம் கவனம் கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது அது நீச்ச வீடு செவ்வாய்க்குன்னு சொல்றது. அது ஆறு ஓடக்கூடிய நீர். அப்போ ஆத்தோரம் உள்ள முருகன் வழிபாடு அல்லது கடல்ல கடல் ஓரம் உள்ள முருகன் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாயா.